திருப்பூர் வடக்கு வாவிபாளையம் அருகினில் கேட்டன் கம்யூனிட்டி ஏரியா. புதிய வீடு விற்பனைக்கு. கட்டி ஒரு வருடமான வீடு. இரண்டு bedroom, hall, kitchen, car parking. ஒரு வருடம் ஆன வீடுங்க. இது போரு எழுநூறு அடி ஓட்டியிருக்காங்க. அறநூறு அடி போரு மோட்ரு இறக்கியிருக்காங்க. ஸ்டெப்பு எல்லாம் கிரேனைட்டுங்க. ஸ்டெப்பில் பூராமே கிரேனைட்டு. ப்ளஸ் வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம், தண்ணி தொட்டி பத்தாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. வீடு ஜெனினாக இருக்குது. பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. கிச்சனில் பூராமே டைல்ஸுங்க. எங்கேயுமே வந்து செவுரு பட்டி பார்த்த மாதிரி கிடையாது, எல்லாமே டைல்ஸ். வீடு வந்து சொந்தத்துக்கு கட்டின வீடு. வீடு தெளிவாக இருக்குது. ஆர்ஓ, பூஜா ரூம், சுவாமி ரூமுங்க. விரைவாக அடுத்த ஒரு பெட்ரூம். இதுவும் பத்துக்கு பதினாறுங்க. டபுள் காட் கட்டில் போடலாம். வீடு ஜெனினாக இருக்கும். மேலே ஸ்டோரேஜ் இடம் இருக்குது. இந்த பெட்ரூமில் அட்டாச் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. கட்டி ஒரு வருடமான வீடு ஏதாவது. வீடு ஜெனினாக இருக்குது. பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமுங்க. மேலே லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து காஸ்ட்லியாக தான் பண்ணியிருக்காங்க. லைட்டு பூராமே காஸ்ட்லியான ஒர்க்குங்க. ஃபால் சீலிங் சொந்தத்துக்கு பார்த்து பார்த்து பண்ண வீடுங்க இது.
இது மட்டும் இல்லை, மேலேயும் ரூம் இருக்குது. வாங்க இப்போ மேலே போகலாம். பூராமே படி பூராமே கிரானைட். இப்போ மேலே வந்துட்டோம். இது பால்கனி. துணி துவைக்கிறதுக்கு கூட சீட்டு போட்டுட்ருக்காங்க, பார்த்துக்குங்க. ஸ்டோரேஜ், வாஷிங் மிஷின் ஸ்டோரேஜ் எல்லாம். மேலே ஒரு பாத்ரூம், அது போக தனியாக பார்த்துக்குங்க. இது ஃப்ரீயாக வந்து உட்காந்துக்கலாம், பார்க்கிங் ஏரியா. மேலே ஒரு பெட்ரூமுங்க. வாங்க உள்ள போவோம். இதுவும் பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம் தானுங்க. மெயின் ரோடு அருகாமையில் gate and community area, bus ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது.